அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டோட assembly பக்கம் இன்னைக்கு போயிருந்தோம் அப்படின்னா உருட்டுக்கடை அல்வா அப்படிங்கிறத நம்ம சாப்பிட்டுருக்கலாங்க. என்னப்பா திருட்டுக்கடை அல்வாவை ஏதாவது மாத்தி சொல்றியா அப்படின்னா கிடையாதுங்க. இன்னைக்கு tamil nadu assembly முன்னாடி உருட்டுக்கடை அல்வா அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஏதோ அதிமுக அந்த முறை வந்து ஏதோ எனர்ஜி டானிக் குடிச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். assembly மீட்டிங்கை சரியா நடத்தவே விட மாட்டாங்க போல. திமுகவை டெய்லி வந்து மூச்சு திணற விட்டுட்டு இருக்காங்க. முந்தா நாள் வந்தப்போ assembly க்கு வந்தப்போ அதிமுக தரப்புல இருந்து கையில பேண்டு கட்டிட்டு வந்தாங்க. திமுக தரப்புல இருந்து நக்கல் அடிச்சாங்க. என்ன வந்து ரத்த கொதிப்பு வந்துருச்சா, என்ன ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புங்கிற மாதிரி ரத்த கொதிப்பு வந்துருச்சா அப்படின்னு நக்கல்லாம் அடிச்சாங்க. பட் அதிமுக தரப்பு வந்து அந்த கரூர் துயர சம்பவத்துக்காக நாங்க கட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் அது சம்பந்தமான விவாதம் அப்படிங்கிறது assembly யில அதிமுகவால எடுத்து வைக்க முடியல. அங்க நேரம் அப்படிங்கிறது ஒதுக்க படல. அதுக்கப்புறம் அதிமுக வெளியில வந்து பிரஸ் மீட்ல பேசி லாஜிக்கா இந்த கரூர் துயர சம்பவத்துல என்னென்ன பாயிண்ட் இருக்கோ அதை முந்தா நாள் பேசுனாங்க. assembly யை சரியா நடத்தவே விடல. அதாவது திமுகவை மூச்சு திணற விட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, ஒரு நாள் assembly யில இப்படி நடந்துருச்சு, இனிமே அமைதியா assembly மீட்டிங் இந்த முறை நடந்துரும் அப்படின்னு பார்த்தா நேத்து என்ன பண்ணாங்க அப்படின்னா கிட்னிகள் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக எம்எல்ஏக்கள் எல்லாம் ஒரு பேட்ச் அப்படிங்கிறத குத்திட்டு வந்தாங்க. சரி, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளோட இந்த சம்பவம் செய்யறதெல்லாம் விட்டுருவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா இன்னைக்கு என்ன சம்பவம் பண்ணிருக்காங்க அப்படின்னா assembly முன்னாடியே நின்று உருட்டு கடை அல்வா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய பொய் வாக்குறுதிகள் இருக்கும்ல, சோ அதெல்லாம் வந்து ஒரு பாக்கெட்ல, எம்டி பாக்கெட்ல அல்வா பாக்கெட் மாதிரியே இருக்கு. பாக்கிறதுக்கே பாக்கெட் வந்து அவ்வளவு அழகா இருக்கு. இருட்டுக்கடை அல்வா பாக்கெட் எப்படி இருக்கும் அந்த மாதிரி அழகா இருக்கு. சோ அதே மாதிரி திமுகவுடைய இந்த பொய் வாக்குறுதிகள்லாம் இருக்குல்ல, இந்த உருட்டு உருட்டி இருப்பாங்கல்ல, சோ அந்த உருட்டெல்லாம் அங்கங்க பிரிண்ட் பண்ணி உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்திருக்க பத்திரிகையாளர்கள் பொதுமக்கள் எல்லாத்துக்கும் அதிமுக தரப்புல இருந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. உண்மையாலுமே இப்பதாங்க பாக்கிறதுக்கு தமிழ்நாட்டு அரசியலை பார்க்கறதுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு அப்படி வச்சுக்கோங்களேன்.
இந்த உருட்டுக்கடை அல்வா நீங்க பிரிச்சு படிச்சு பாருங்க, எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்று என்பது மக்கள் உணர வேண்டும். இந்த அல்வாலாம் நீ வாங்கிக்க, உங்களுக்கு தான் அல்வா.
ஒரு எதிர்கட்சி இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு பொதுமக்கள் நினைப்பாங்க. அதாவது ஆளுங்கட்சி செய்யக்கூடிய தப்புகளை சுட்டி காட்டி அவங்கள மூச்சு திணற விடணும். assembly மீட்டிங்ல ஐயோ assembly மீட்டிங்கா எதிர்கட்சி போட்டு நம்மளை டார்ச்சர் பண்ணுவாங்களே, கேள்வி கேட்பாங்களே அப்படிங்கிற அந்த பயத்தை உருவாக்கணும் அப்படின்னு தான் பொதுமக்கள் assembly மீட்டிங்னா ஒரு எதிர்கட்சி அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ 3 நாளா அந்த மாதிரி மொரட்டு சம்பவம் அப்படிங்கிறது அதிமுக தரப்புல இருந்து பாருங்களேன். ஒரு நாள் கூட திமுகவால சரியான பதில் அப்படிங்கிறது சொல்ல முடியறதே இல்லை. புதுசு புதுசா ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து டெய்லி எக்ஸ்போஸ் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்க திமுக எதிர்கட்சியா இருக்கிறப்ப பாத்தீங்க அப்படின்னா வேற லெவல்ல பாலிடிக்ஸ் அப்படிங்கறத பண்ணுவாங்க. ஒரு சின்ன இஷ்யூ நடந்ததுன்னா போதும் ஊதி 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 பெருசாக்கிடுவாங்க. அதாவது ஆளும் கட்சிக்கு ஒரு அழுத்தம் வரும் அப்படிங்கிறத தாண்டி ஆளும் கட்சி வந்து அவ்வளவு பயங்கரமான, அதாவது அவ்வளவு மோசமான கட்சி அப்படிங்கிற பின்பத்தை திமுக ஒரு எதிர்கட்சியா செயல்படுறப்போ ரொம்ப திறம்பட செயல்பட்டு அந்த பின்பத்தை ஆளும் கட்சி மேல கட்டமைப்பாங்க.
உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இவங்க இந்த நீட்டு விவகாரமா இருக்கட்டும், இல்ல எய்ம்ஸ் மருத்துவமனை, இல்ல தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடா இருக்கட்டும், ஏன் அதெல்லாம் பெருசாக்குனாங்க அப்படிங்கிறது ஆக்குனாங்க, அதை வச்சு அரசியல் அப்படிங்கிறத பண்ணாங்க, ஒரு பெரிய இம்பாக்ட் அப்படிங்கிறத உருவாக்குனாங்க சொசைட்டில. பட் அதை தாண்டி டாஸ்மாக்கை வச்சு நாங்க வந்தா டாஸ்மாகே இருக்காது, விதவைகளே இளம் விதவைகளே இருக்க மாட்டாங்க அப்படின்னு என்னென்ன உருட்டு அவங்களுக்கே தெரியும். அதெல்லாம் முடியவே முடியாது, நாங்க வந்தாலும் அதை செய்ய மாட்டோம் அப்படின்னு மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டே தான் பொய் சொல்றோம் அப்படின்னு தெரிஞ்சுதான் சொல்லியிருப்பாங்க. ஆனா எதிர்கட்சியா எந்த அளவுக்கு ஆட்சிக்கு வர்றதுக்காக பாலிடிக்ஸ் அப்படிங்கிறத பண்ணாங்க. எப்பொழுதுமே திமுக மேல ஒரு விஷயம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. திமுக வந்து எதிர்கட்சியா இருக்கிறப்போ ரொம்ப ஆக்டிவா செயல்படுவாங்க. ஆனா ஆளும் கட்சியா வந்தா அவங்களுக்கு வந்து அந்த எப்படி அந்த இது நடத்துறது, நிர்வாகத்தை எப்படி நடத்துறது, அதுக்குள்ள இருக்கக்கூடிய கட்சி நபர்களை எப்படி கட்டுப்படுத்தி நல்லாட்சி எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறது தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே அதிமுகவை பார்த்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதிமுக வந்து ஆட்சிக்கு வந்தா ஓரளவுக்கு நல்லா தான் ஆட்சி பண்ணுவாங்க. ஆனா எதிர்கட்சியா இருக்கிறப்போ அதை எப்படி வந்து அரசியலா மாத்தி திமுகவை வீழ்த்துறது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை செய்ய மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அதிமுக மேல ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தாங்களோ என்னமோ தெரியல, அதிமுக தரப்புல இருந்து இத மாதிரி நம்ம மேல இதுக்கு முன்னாடி இந்த குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கு, நாம ஆட்சியில இருக்கப்போ திமுக எப்படிலாம் பாலிடிக்ஸ் பண்ணாங்க, ஒண்ணுமே முடியாத விஷயத்த, சாத்தியமே இல்லாத விஷயத்தெல்லாம் பேசி இங்க மக்களை எப்படி ஏமாத்துனாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அதிமுகவும் அப்புறம் டீம் போட்டு வேலை செய்வாங்க இல்லையா? சோ அனலைஸ் பண்ணி பார்த்தாங்களோ என்னமோ தெரியல, இந்த assembly மீட்டிங் வந்து சரியா நடக்கக்கூடாது. Assembly மீட்டிங் முடிஞ்சு திமுக எம்எல்ஏக்கள் அமைச்சர்கள் வந்து வீட்டுக்கு போனா நாளைக்கு assembly மீட்டிங் போகணுமா, போனா இவங்க ஏதாவது என்ன பிரச்சனை கொண்டு வருவாங்க, என்னத்தை தூக்கிட்டு வந்து நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க அப்படின்னு தெரியாத தூக்கத்தை கெடுக்கிற அளவுக்கு ஏதாவது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம் அதிமுக தரப்புல இருந்து இத மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பண்ணப்பட்டு இருக்கு. இன்னைக்கு உருட்டுக்கடை அல்வா அப்படிங்கிறது ஒரு புது கான்செப்டா இருந்தது, எனக்கே பிடிச்சிருந்தது. இப்போ இந்த வாரம் ஒரு 3 நாளா assembly மீட்டிங்ல நடந்த விஷயங்கள்லாம் பாக்குறப்போ கண்டிப்பா திமுகக்குள்ள இந்நேரம் ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது மூச்சு திணற ஆரம்பிச்சிருப்பாங்க. ஐயோ அடுத்த நாள் மீட்டிங் வருது அப்படின்னா போலாமா வேணாமான்னு யோசிக்கிற அளவுக்கு இந்நேரம் assembly ல திமுக நபர்களுக்குள்ள ஒரு பதட்டம் அப்படிங்கிறது வந்திருக்கும். நானுமே வெயிட் பண்றேன். அதிமுக இப்ப 3 நாள் ஒண்ணு ஒன்னா புதுசு புதுசா எடுத்துட்டு வந்துட்டாங்க assembly க்கு. அடுத்தது என்ன புதுசா கொண்டு வந்து வைக்கிறாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன ஒரு வருத்தம், இங்க அதிமுக திமுக மட்டும்தான் அந்த assembly க்குள்ள அப்படியே அதிகமான நபர்கள் வந்து நிரம்பி வழிகிறாங்க. புதுசா நாம் தமிழர் கட்சியில இருந்தோ இல்ல தமிழக வெற்றி கழகத்தில இருந்தோ நபர்கள் உள்ள வந்தாங்க அப்படின்னா assembly மீட்டிங் மேலேயும் ஒரு கவனம் அப்படிங்கிறது உருவாகும். அதையும் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க. பட் இப்போதைக்கு இவங்க 2 பேர் இருக்காங்க, இவங்க செய்யற விஷயங்களை நான் உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கேன். தொடர்ந்து பேசுவோம். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை, அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.